வணக்கம். இன்றைய Raasipalan April 10, 2024 புதன்கிழமை. தமிழ் தேதி பங்குனி 28, இஸ்லாமிய தேதி ரமலான் 30. நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 3 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, இரவு 6:30 முதல் 7:30 வரை. சூரிய உதயம் 6:06. ராகு காலம் 12 முதல் 1:30 வரை, யமகண்டம் 7:30 முதல் 9 வரை, கூலிகை 10:30 முதல் 12 வரை, கரணம் 6 முதல் 7:30 வரை. பிறை தேய்பிறை, சூலம் வடக்கு, பரிகாரம் பால், யோகம் மரண சித்த யோகம், சந்திராஷ்டமம் பூரம், லக்கணம் மீனம், இருபு நாழிகை 0:33. திதி இன்று துவிதியே மாலை 8:34 மணி வரை, பிறகு திருதியே. நட்சத்திரம் இன்று அசுபதி காலை 7:16 மணி வரை, பிறகு பரணி. மேசம், இன்று உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். பணிகள் மும்முரமாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு கொடுத்த பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். நிதி நிலைமை முன்னேற்றகரமாக இருக்கும். பூர்வீக சொத்து வகையில் எதிர்பாராத பணவரவு காணப்படுகிறது. உங்கள் மனதில் நேர்மை எண்ணங்கள் காணப்படும். உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். உங்கள் துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் ஊதா, நீலம். பொருத்தமான எண்கள் 0, 2, 5. பொருத்தமான எழுத்துக்கள் JS. ரிஷபம், இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்காது. உங்கள் பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படும். பணி தாமதங்களால் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். உங்கள் பணிகளை திறமையாக ஆற்ற நீங்கள் திட்டமிட வேண்டும். நிதி நிலைமை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. உங்களுக்கு கூடுதல் செலவுகள் காணப்படும். உங்கள் மனதில் காணப்படும் குழப்பம் காரணமாக பாதுகாப்பற்ற உணர்வு ஏற்படும். நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். குறைவான புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். குழந்தைகளின் ஆரோக்கியம் பற்றிய கவலை காணப்படும். பொருத்தமான நிறங்கள் மஞ்சள், பச்சை. பொருத்தமான எண்கள் 0, 4. பொருத்தமான எழுத்துக்கள் OP. மிதுனம், இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்காது. சக பணியாளர்களுடனான சூடான விவாதங்கள் அல்லது அகந்தை உணர்வுகள் தலை தூக்கி காணப்படும். அத்தகைய சூழ்நிலையை நீங்கள் உருவாக்காமல் இருப்பது சிறந்தது. நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமாக இருக்காது. தேவையற்ற செலவுகளால் உங்களுக்கு கவலை ஏற்படும். உங்கள் செயல்களை மேற்கொள்வதில் தடைகள் காணப்படும். ஒரு முடிவை செயலாக்குவதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். தகவல் பரிமாற்றத்தில் குறைபாடு காணப்படும். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பொருத்தமான நிறங்கள் கருநீலம், ஊதா. பொருத்தமான எண்கள் 1, 3, 9. பொருத்தமான எழுத்துக்கள் KP. கடகம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். பணவரவு குறைந்து காணப்படும். பண இழப்பிற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதால் கவனம் தேவை. லாபம் மற்றும் விற்பனை சுமாராக இருக்கும். நீங்கள் தடைகளையும் கஷ்டங்களையும் சமாளிக்க வேண்டியிருக்கும். நீங்கள் முயற்சி எடுத்தால் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக வெற்றி அளிக்கும். உங்கள் துணையின் உணர்வுகளை கருத்தில் கொண்டு மதிப்பது நல்லதாக இருக்கும். தேவையற்ற எண்ணங்கள் காரணமாக குழப்பம் மட்டுமன்றி தலைவலியும் ஏற்படும். பொருத்தமான நிறங்கள் பழுப்பு, இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் 1, 3, 7. பொருத்தமான எழுத்துக்கள் MN.
சிம்மம், இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். உங்கள் பணியில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் காணப்படும். சக பணியாளர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பூர்வீக சொத்துக்கள் மூலம் பணவரவு காணப்படும். உங்கள் சேமிப்பை உயர்த்துவீர்கள். லாபம் மற்றும் விற்பனை நன்றாக இருக்கும். உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். உங்கள் துணையிடம் அன்பாக நடந்து கொள்வீர்கள். நீங்கள் ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள். பொருத்தமான நிறங்கள் வான்நீலம், மெரூன். பொருத்தமான எண்கள் 4, 6, 7. பொருத்தமான எழுத்துக்கள் CM. கன்னி, இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க முடியாது. பணியில் தவறுகள் நேர வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் பணிகளை கவனமாக ஆற்ற வேண்டும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. கூடுதல் செலவினங்களை சமாளிக்க வேண்டியிருக்கும். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் நற்பலன்களை அடைவீர்கள். பிரார்த்தனை மற்றும் இறை வழிபாடு சிறந்ததாக இருக்கும். உங்கள் துணையுடன் மோதல்கள் காணப்படும் என்பதால் கவனமாக உரையாட வேண்டும். பரபரப்பான பணிகள் காரணமாக தலைவலி அல்லது கால்வலி ஏற்படும். பொருத்தமான நிறங்கள் ஊதா, ஆரஞ்சு. பொருத்தமான எண்கள் 4, 9. பொருத்தமான எழுத்துக்கள் IO. துலாம், இன்று உங்களுக்கு எச்சரிக்கையான நாளாக இருக்கும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்காது. பணவரவு காணப்பட்டாலும் அதிகரிக்கும் செலவுகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். நீங்கள் சில ஏமாற்றங்கள் காணப்படும். உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படும். மற்றவர்கள் தரும் வாக்குறுதிகளை சார்ந்து இருக்க வேண்டாம். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். உங்கள் துணையிடம் நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீர்கள். உடல் உழைப்பின் காரணமாக கால்வலி ஏற்படும். பொருத்தமான நிறங்கள் வெளிர் ஊதா. பொருத்தமான எண்கள் 1, 3, 6. பொருத்தமான எழுத்துக்கள் BVX. Viruchigam, இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக காணப்படும். எச்சரிக்கையும் சிறந்த திட்டமிடலும் அவசியம். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய செயல்களின் விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக அமைய சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும். முக்கியமான முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போடுதல் வேண்டாம். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். உங்கள் துணையுடன் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டாம். உங்கள் துணையின் விருப்பப்படி நடந்து கொள்வதன் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கும். உங்கள் கண்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படும். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் 1, 5. பொருத்தமான எழுத்துக்கள் HK. தனுசு, இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். உங்கள் பணி நிமித்தமான பயணம் காணப்படும். பயணிகள் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு பணவரவு காணப்படும். நீங்கள் எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிப்பீர்கள். உங்கள் செயல்களில் மும்முரமாக இருப்பீர்கள். நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்வீர்கள். உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உங்கள் துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் மகிழ்ச்சியான இருப்பீர்கள். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படும். பொருத்தமான நிறங்கள் வெள்ளை. பொருத்தமான எண்கள் 3, 4, 6. பொருத்தமான எழுத்துக்கள் SF. மகரம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. உங்களுடைய சில பணிகள் முடிக்கப்படாமல் இருக்கும். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் திறமையோடு முடிப்பதற்கு திட்டமிடல் அவசியமாக வேண்டும். அதிக பொறுப்புகள் காரணமாக அதிக செலவுகள் காணப்படும். தேவையற்ற செலவுகளை கண்காணிக்க வேண்டும். இழப்புகள் ஏற்படாத வகையில் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். உங்கள் துணையிடம் மகிழ்ச்சியாக இருக்க உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும். அதிக நீரை பருக வேண்டும். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு, மெரூன். பொருத்தமான எண்கள் 2, 5. பொருத்தமான எழுத்துக்கள் DR.
கும்பம், இன்று உங்களுக்கு சுமாரான நாளாக இருக்கும். உங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். திறமையாக பணியாற்ற நீங்கள் சிறப்பாக திட்டமிட வேண்டும். பங்கு வர்த்தகம் மூலம் நீங்கள் பணம் சம்பாதிப்பீர்கள். உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருப்பதால் சேமிக்க இயலாது. நீங்கள் வருத்தத்துடனும் மன உளைச்சலுடனும் காணப்படுவீர்கள். உங்கள் திறமைகளை சிறந்த முறையில் பயன்படுத்தினால் முன்னேற்றம் கிட்டும். உங்கள் துணையிடம் கருத்துக்களை பராமரிப்பதற்கு உகந்த நாளாக இருக்காது. செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படும். அதிக நீரை பருக வேண்டும். பொருத்தமான நிறங்கள் சிமெண்ட். பொருத்தமான எண்கள் 6, 9. பொருத்தமான எழுத்துக்கள் LG. மீனம், இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். நீங்கள் உங்கள் பணிகளை விரைந்து ஆற்றுவீர்கள். அதிக பணிகளால் நீங்கள் பதட்டத்திற்கு ஆளாவீர்கள். நீங்கள் சிறிய கடன் வாங்க நேரிடும். மேலும் இழப்பு ஏற்படாமல் இருக்க சிறிது பணத்தை சேமியுங்கள். நீங்கள் விருந்துகளில் கலந்து கொள்ள நேரிடும். உங்களுக்கு பிரியமானவர்களை உங்கள் வீட்டிற்கு அழைக்க நேரிடும். உங்கள் முயற்சியின் மூலம் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். உங்கள் துணையுடன் நட்பாக இருக்க முயல்வீர்கள். தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்வீர்கள். பொருத்தமான நிறங்கள் சிமெண்ட். பொருத்தமான எண்கள் 0, 6, 7. பொருத்தமான எழுத்துக்கள் HKL.